இலங்கை தமிழரான hari ananthasangari கனடாவின் நீதி அமைச்சராக நியமிக்கப்பட்டமைக்கு இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கின்ற போதே அவர் இதனை கூறியுள்ளார். கனடாவின் புதிய பிரதமர் மார்க் கார்னியும் அவரது அமைச்சரவையும் நேற்று பதவியேற்ற நிலையில் அந்த நாட்டின் நீதி அமைச்சராக hari ananthasangari பதவியேற்றார். இது தொடர்பில் தனது கருத்துக்களை தெரிவித்த விஜித ஹேரத், இலங்கையின் தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்த நாடுகளில் முன்னணி வெற்றிகளை பதிவு செய்கின்றனர். அந்த வகையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆனந்த சங்கரியின் மகனான hari ananthasangari இன்று கனடாவின் நீதி அமைச்சராக நியமிக்கப்பட்டுள்ளார். இதற்கு எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இதனை எமது நாடு பெருமையாக கருத வேண்டும். அதுபோலவே உலக நாடுகளில் உள்ள இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் பலர் எமக்கு ஆதரவை வழங்க வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாகும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு இலங்கை வருவதற்கான இலவச விசா வசதி விரைவில் அறிமுகப்படுத்தப்படும் என்று அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டத்தின் குழுநிலை விவாதத்தில் இன்றைய தினம் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். அங்கு தொடர்ந்து உரையாற்றிய அவர், தற்போதைக்கு முப்பத்தி ஒன்பது நாடுகளை சேர்ந்தவர்களுக்கு இலங்கை வருவதற்கான இலவச விசா வழங்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியலில் இன்னும் சில நாடுகளை உள்ளடக்கும் வகையில் திருத்தங்களை மேற்கொண்டுள்ளோம். குறித்த பட்டியல் இறுதி செய்யப்பட்டவுடன் வரவு செலவு திட்டம் நிறைவடைய முன்னர் நாடாளுமன்றத்தில் அதனை சமர்ப்பிக்க உள்ளோம் என்றும் அமைச்சர் விஜித ஹேரத் தொடர்ந்து அறிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.